விருதுநகர் தொகுதியில் தேமுதிகவை சேர்ந்த விஜய் பிரபாகரன் வந்து தீவிர வந்து பிரச்சாரத்தில் இருக்காருங்க. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் வந்து மக்களை போய் வீடு வீடாக போய் சந்திக்கிற ஒரு சூழ்நிலையில் அவர் பண்ணிக்கிருக்காரு. எது நம்ம ஏற்கனவே ஒரு video வில் பார்த்துருக்கோம். அவர் வந்து காலையில் வாக்கிங் போகிற மாதிரி வந்து டீ கடையிலும் சரி பல இடங்களை வந்து அவர் மக்களை பார்த்து வாக்குகள் சேகரிச்சுக்கிருக்காரு அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து அவர் வந்து ஒவ்வொரு ஊரு, அதாவது காலையில் ஆரம்பிச்சா இரவு வரைக்கும் ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு கிராமமாக கூட போய் மக்களை போய் சந்திச்சுக்கிருக்காரு. பல வந்து வேட்பாளர்கள் வந்து முன்னாலாம் வந்து பார்த்தா கிராமங்களை வந்து அதிகமாக போக மாட்டாங்க. கிராமங்களுக்கு போகாமல் மெயினான ஊர்களுக்காக போய் வாக்குகள் சேகரிப்பாங்க. அதே மாதிரி அந்த பிரதிநிதிகள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகளும் சரி, கூட்டணியுடைய பிரதிநிதிகளும் சரி, அவங்க தான் வந்து கிராம கிராமமாக போய் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்பாங்க. ஆனால் இந்த முறை அந்த இதுவே வந்து மாற்றிருக்காரு அப்படின்லாம். ஏன்னா இது வரைக்கும் வந்து நடைமுறையவே மாற்றி இந்த முறை வந்து விஜய பிரபாகரன் வந்து கிராம கிராமமாக போக ஆரம்பிச்சார், வீடு வீடா தெரு தெருவா போய் கேட்க ஆரம்பிச்சாரு. ஏன்னா அவர் வந்து விஜயகாந்துடைய மகன் அப்படிங்கிற ஒரு காரணம் மட்டும் இல்லாம தன்னுடைய அப்பாவுக்கு இருக்கிற அந்த நற்பெயரை காக்கணும், தனக்கு அப்பாவுக்கு இருக்கிற அந்த பேரை வந்து தான் வந்து நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுனால நேரடியாக போய் மக்களை சந்திப்போம். ஏன்னா மெயினான ஊர்களை போய் ஜீப்லேயோ இல்லை வேர்லையோ நின்று எனக்கு வாக்களிங்க, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றதை விட மக்கள்கிட்ட போய் நேரடியாக வீடாக போய் அவங்கள போய் பக்கத்துல இருந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி இந்த முறை வந்து விஜய பிரபாகரன் வந்து வீடு வீடாக போக ஆரம்பிச்சாருங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து விஜயகாந்த் இறந்து 100வது நாள், அந்த 100வது நாள் கூட வந்து அவரால் வந்து சென்னையில் போய் அந்த ஒரு சோகங்களை வந்து அவரால் பகிர்ந்துக்கிட முடியல. அதே மாதிரி அவர் சமாதி கூட போக முடியல. ஏன்னா பிரச்சாரத்தில் இருக்கிறதுனால பிரச்சாரத்தில் வந்து எப்படியாச்சும் தன்னுடைய அப்பாவுடைய கனவுகளை வந்து இங்கே நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி அவருடைய சோகங்களோட மனசுல தாங்கிக்கிட்டு 100வது நாள் வந்து தந்தையுடைய இழப்பை வந்து அது ஒரு பரிகாரங்கள் இருக்கும். அந்த பரிகாரங்களோட செய்யாம அந்த மனசை, அந்த துக்கங்களை நான் மனசுல வாங்கிக்கிட்டு இங்கே இருக்கேன், உங்க தேர்தல் காலத்துல இருக்கிறேன்னு சொல்லி சோகமா வந்து அவர் வந்து அங்க பிரச்சாரத்துல பேசினாரு. தன்னுடைய அப்பாவுடைய கனவுகள் இருக்க, அவருடைய கட்சி, அவர் ஒரு ஆசைப்பட்டு உருவாக்கின திமுக கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். எல்லா விஷயத்திலையும் வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அவர் வந்து இன்னைக்கு ஒரு அப்பாவுடைய லட்சியங்களை நிறைவேற்றுறதுக்காக இன்னைக்கு வந்து விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில வந்து பயங்கரமா சுற்றுப்பயணமா இருக்காரு. வந்து அவர் வாக்குகள் சேகரிக்கும் போதே விருதுநகர்லேயே பார்த்தோம்னாக்க ஒரு வேட்பாளராக இல்லாம உள்ள மக்கள்கிட்ட வந்து தூரமா இல்லாம மக்களோட மக்களா எனக்கு வந்து நீங்க ஒரு கை சாப்பாடு கூட போட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு விருப்பப்படுற மாதிரி மக்களோட மக்களா இருந்து அவர் வாக்குகள் சேகரிக்கிற விஷயம் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாம எனக்கு வந்து புரோட்டா பிடிக்கும், அது பிடிக்கும், இது பிடிக்கும்னு சொல்லி மக்களோட தான் வந்து பிரிஞ்சு இல்லாம நான் வந்து ஒரு நடிகர் உடைய மகன் இல்ல தேமுக கட்சிக்காரருடைய மகன் அப்படின்ற ஒரு பில்டப் இல்லாம இன்னைக்கு மக்களோட மக்களை நின்று அவர் வாக்குகள் சேகரிக்கிறாரு. அந்த வாக்குகள் சேகரிக்கும் போதே வந்து அவருடைய குணாதிசயம் வந்து மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓ, இவர் வந்து விஜயகாந்தோடைய பிரதிபலிப்பா இருக்காரு, ஏன்னா விஜயகாந்த் மகன் தானே, அதனால விஜயகாந்தவே நேரடியாக நாங்கள் பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் பேச ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு விஜய் பிரபாகரனுடைய வாக்குகள் அப்படின்னா கொஞ்சம் கூடிக்கிட்டே இருக்குதான் சொல்லலாம். அவருடைய பிரச்சாரம், அதாவது தெரு வழியா பிரச்சாரம், ஊர் வழியா வீடு வீடு வீடா போய் பேசுற விஷயம் வந்து மக்கள்கிட்ட வந்து விஜயகாந்தவே கொண்டு வந்து கண் முன்னாடி நிறுத்துற மாதிரி இருக்கு. அப்படிங்கிறதுனால இப்போ வந்து முன்னேறிக்கிட்டே தான் இருக்காரு. ஒவ்வொரு முறையும் வந்து முன்னேறி போய்கிட்டே தான் இருக்காரு வெற்றி வாய்ப்பை தேடி. அதே மாதிரி வந்து இன்னைக்கு திமுகவை வந்து பார்த்தோம்னாக்க பல இடங்களை வந்து துரத்தப்படுகிறார்கள் வேட்பாளர்கள். இன்னைக்கு வந்து அவங்க வந்து இந்த ஆளுங்கட்சியா இருக்கும் போதே வந்து இதை செய்யல அதை செய்யல, 1000 ரூபா வந்து குறிப்பிட்ட ஆளுக்கு தான் கொடுத்துருக்கீங்க, மீதி ஆளுக்கெல்லாம் கொடுக்கல. இன்னைக்கு வந்து திமுக வந்து சொல்லலாம், நாங்கள் வந்து 1000 ரூபா கொடுத்துருக்கோம், மகளிர் ஊக்கத்தொகை கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் 1.5 கோடி பேத்துக்கு வந்து நாங்கள் மகளிர் தொகை கொடுத்துருக்கோம். ஆனால் 1.5 கோடி பேத்துக்கு கொடுக்குறீங்க, இன்னும் மகளிர்கள் வந்து எத்தனை பேருக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? தமிழகத்தில் வந்து 1.5 கோடி பேர் தான் வந்து பெண்கள் இருக்காங்களா? 1.5 கோடி குடும்பம் தான் இருக்கா? 1.5 கோடிக்கு மேலே குடும்பம் இல்லையா? பெண்கள் இல்லையா? அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்ல மாட்டாங்க. 1.5 கோடி பேருக்கு கொடுத்துருக்கான், ஆனால் இன்னும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு 2 கோடி பேருக்கு கொடுக்கல, 2.5 கோடி பேருக்கு அந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க. நான் 1.5 கோடி பேருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுவே வந்து வாங்காதவர்கள் வந்து அவங்களுக்கு எதிராக திரும்பி இருக்காங்க. அதுவும் இல்லாமல் பல இடங்களை பார்த்தோம்னா அவங்க நாங்கள் வந்து சமத்துவ கட்சி, நாங்கள் சமத்துவமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. சமத்துவமாக எந்த விஷயத்தில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு திருமாவளவன் வந்து அவங்க கூட்டணியில வந்து பல ஆண்டுகளாக வந்து திமுகவிலே இருந்துருக்காரு. இன்னைக்கு வந்து திருமாவளவன் வந்து தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா போன முறையே வந்து திருமாவளவன் வந்து பல இடங்களை வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணாத அப்படின்னு சொல்லி திமுகவே மேலிடத்துல இருந்து ஆர்டர் பண்ணுச்சு. நீ இந்த மாதிரி இடங்களுக்கு போனா எங்களுக்கு வர வாக்குகள் குறைஞ்சிரும், அதாவது திமுகவுக்கு வர வாக்குகள் வந்து ஒன்னால கெட்டுரும், அதனால நீ இந்த பக்கத்துக்குலாம் பிரச்சாரம் பண்ணாத, நீ வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை கொடுத்துறாங்க, இந்த பகுதியில் மட்டும் பிரச்சாரம் பண்ணு, ஏன்னா உங்க சார்ந்த ஜாதிக்காரங்க அந்த வழியில வந்து எங்களுக்கு ஓட்டு வரணும், அதே இது நீ வேற பக்கம் போயிட்டா உனக்கு எதிர்ப்பான ஆளுங்க இருக்காங்க, அவங்களுடைய ஓட்டு வராது, அதனால நீ அந்த பக்கம் போகாத அப்படின்னு சொல்லி போன சட்டசபை தொகுதியிலே வந்து ஓர வஞ்சனையா வந்து திருமாவளவன் பல தொகுதியில வந்து அனுப்பவே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அன்னைக்கு பேசு பொருளாதான் அமைஞ்சிச்சு. அதே மாதிரி தான் இந்த முறை 2024 தேர்தலிலேயே அதே தான் நடந்துருக்கு. திருமாவளவன் வந்து இன்னைக்கு சிதம்பரம் தொகுதியில் நின்றுக்கு இருக்காரு, அங்க வந்து வேட்பாளர் இருக்கலாம். ஆனா வந்து இன்னைக்கு வந்து கமல்ஹாசன் பார்த்தோம்னா எந்த விதமான தொகுதியும் கொடுக்கல, கொடுக்காமலே வந்து அவர் வந்து 40 தொகுதியில நான் போய் பிரச்சாரம் பண்றேன்னு போய்க்கிருக்காரு. ஆனா திருமாவளவன் வந்து உறுதுணையாக, அதாவது திமுகவுடைய ஒரு காலாக இருந்து அவர் உழைச்சிக்கு இருக்காரு. அப்படி உழைக்கிறவருக்கு வந்து இன்னைக்கு 40 தொகுதியிலும் சென்று பிரச்சாரம் பண்ண முடியல. பிரச்சாரம் பண்ண அவர் வந்து சரிண்டாலும் இன்னைக்கு திமுக அரசு விடாது, நீ இந்தந்த ஏரியா போகாத, நீ போய் பிரச்சாரம் பண்ணா எங்களுக்கு வர ஓட்டுகள் போயிடும், நாங்கள் ஜெயிக்கிறது போயிடும், அதனால நீ போகாத அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு சமத்துவமா? சமத்துவம், நாங்கள் சமத்துவம், நாங்கள் சமத்துவமான ஆளுங்க அப்படின்னு சொல்ற திமுகவா இருந்தா இன்னைக்கு 40 தொகுதிகளும் வந்து திருமாவளவன் போங்க, நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு பிரச்சனை எதுவும் வராது. திருமாவளவன் என்ன போய் பிரச்சனை வரப்போகுது, ஓட்டுகள் வராது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான். ஆனால் இதுல வந்து அவங்க சமத்துவத்தை பத்தி பேசுறத ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. இது வந்து வேற வழி இல்லை. ஏன்னா திருமாவளவனுக்கு இதை விட்ட வேற வழி இல்லாத மாதிரி அதிமுக பக்கமும் போக முடியாது, பிஜேபி பக்கம் போக முடியாது, கதியே சொல்லி திமுக கிடக்காரு. அதனால என்ன ஆகுதுனாக்க, நீ இந்த பக்கம் பிரச்சாரம் பண்ண போகாதனால சரிங்க நான் போகல, நீ இந்த தொகுதியில போகாத, அங்கே போனோம்னா ஓட்டு கிடைக்காது, சரிங்க போகல அப்படிங்கிற மாதிரி திமுக சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே திருமாவளவன் கட்சிக்குள்ள கூட்டணிக்குள்ள இருக்காரு. இதே இது எப்படி வளரும் விடுதலை சிறுத்தை கட்சி? இன்னைக்கு வந்து தமிழகத்துல பல பகுதிகளில் வந்து, பல பகுதியில் தமிழகம் முழுவதும் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து இருக்கு. இருந்தாலும் இவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த தொகுதியில போகாத, அந்த தொகுதியில போகாத, அந்த தொகுதியில விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் இருப்பாங்க, அவங்க கட்சியை சார்ந்த ஜாதிக்காரங்க இருப்பாங்க, பிரதிநிதிகள் இருப்பாங்க. அங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணாம இருந்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? சரி, நம்ம தலைவர் வந்து நம்ம தொகுதிக்கே வரமாட்டாரு, பேச மாட்டாரு, பண்ண மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல. இருந்தாலும் அங்க வந்து பெரும்பான்மையான ஓட்டுகள் திமுக தான் போயிடும் அப்படிங்கிற ஒரு பயன்தான் இன்னைக்கு அந்த இடத்துல வந்து திருமாவளவன் வந்து 40 தொகுதிக்கு அனுப்பாம இருக்காங்க திமுக. இவங்க வந்து ஜாதியை பத்தியும் பிரிவினைவாதத்தை பத்தியும் பல விஷயமா பேசிக்கிறாங்க. இங்க வந்து அவங்க சமத்துவமா இல்லையே, சமத்துவமா இருந்ததா இந்த திருமாவளவன் வந்து பல தொகுதியில் அனுப்பியிருக்கலாம். அனுப்பாம ஓட்டுக்காக இந்த தொகுதியில போகாதுன்னு சொல்லி நிறுத்தி வைத்து அவர் ஒரு கூண்டுக்குள் அடைச்சி வச்சிருக்காங்க. இதுதான் வந்து திமுகவுடைய நீதியா இல்ல திமுக சொல்ற அந்த இது திமுகவுடைய கொள்கையிலே வேறுபடுத்துற மாதிரி இருக்கு. ஆனா வந்து அவங்க வந்து நாங்க கொள்கையில் வந்து திராவிட கொள்கையில் பல இடங்கள பேசுறாங்க. இது வந்து திராவிட மண், எது தமிழ்நாடு வந்து திராவிட மண், பெரியார் மண், அண்ணா மண், கலைஞர் மண் அப்படிங்கிறாங்க. அப்ப எப்பதான் இது தமிழ் மண்ணாக? யாருமே வந்து தமிழ் மண்ணை பத்தி பேச மாட்டாங்க, இது தமிழ் மண் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா நாங்க தமிழுக்காக உழைப்போம், தமிழை வளர்ப்போம், இங்க தேர்தல் அறிக்கையிலே இருக்கு நாங்க தமிழை வளர்ப்போம் அப்படின்ட்டு. நீங்க எங்க தமிழ் வளர்க்குது? இந்த மண்ணவே தமிழ் மண்ணுன்னு சொல்ல முடியாத இந்த திமுக எப்படி தமிழை வளர்க்கும்? ஏன்னா திராவிட மண் அப்படிங்கிறதுனால திராவிடத்தை வளர்ப்பாங்க, பெரியார் மண் அப்படிங்கிறதுனால பெரியார் வளர்ப்பாங்க, அண்ணா மண் அப்படிங்கிறதுனால அண்ணா வளர்ப்பாங்க, கலைஞர் மண் அப்படிங்கிறதுனால கலைஞரை வளர்ப்பாங்க. இங்க எங்கேயுமே வந்து திமுக தமிழ் மண் சொல்லலை. அதனால தமிழை வளர்ப்பது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் வாக்குகளுக்காக எதுனாலும் பேசலாம். ஆனா இங்க வந்து தேர்தல் சதுரங்க ஆட்டத்துல பல விஷயங்கள் நடந்துக்கு இருக்கு. இங்க வாக்களிப்பவர்கள் வந்து யார் சரியான ஆளுங்க அப்படின்னு சொல்லி தான் வாக்களிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க.